தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில் நம்முடைய தேசத்திலே தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்களுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். ஒருவேளை தாய் தகப்பன் இறந்திருக்கலாம், இல்லைன்னா அவர்களை வளர்க்க முடியவில்லை என்று சொல்லி விட்டு விட்டு போயிருக்கலாம். தவறான முறைகளை பெற்றெடுத்ததினாலே பிள்ளையை அனாதையா விட்டு போனவர்களும் இன்றைக்கு உண்டு. அதனால் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இப்படிப்பட்ட பிள்ளைகள் மீது தேவன் கரிசனை உள்ள தேவனாயிருக்கிறார். அவர்களுடைய தாயாகவும் அவர்களுடைய தகப்பனாகவும் இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் அவர்களுடைய தேவைகள் எல்லாம் தேவன் சந்திக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். அவர்களை அன்போடு நடத்துகிற அனாதை இல்லங்கள் நம்முடைய தேசத்திலே உண்டு. அந்த தேசங்களிலே பராமரிக்கப்படுகிற சிறுவர்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவிகள் கிடைக்கும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அந்த அநாதை பிள்ளைகளுடைய வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் ஏக்கங்களையும் தேவன் நிறைவேற்றி கொடுக்கும்படியாய் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அவர்களுக்கு அன்பு கிடைக்கத்தக்கதாய் அவர்களை வளர்க்கிற அவர்களுடைய தாய் தகப்பன்மார்கள் அவர்களை அன்பு செலுத்தத்தக்கதாகவும் கரிசனையோடு அவர்களை வைத்துக் கொள்ளத்தக்கதாகவும் நான் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் தாய் தகப்பன் இல்லாத ஆண்டவரே அனாதை பிள்ளைகளுக்காக நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய தேசத்துல மாத்திரம் 3 கோடிக்கு அதிகமானவர்கள் இருக்கிறாங்க. நாங்க பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அவர்களுக்கு நீரே தாயின் தகப்பனாய் இருங்க ஆண்டவரே. அப்பா, யோபுவை போல ஆண்டவரே, ஆண்டவரே தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளை பராமரிக்கிற அநேக பெற்றோர்கள் எழும்பத்தக்கதாய் உதவி செய்யுங்க ஆண்டவரே. அவர்களை வளர்க்கிற ஆண்டவரே அநாதை இல்லங்களுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, அந்த தாய் தகப்பன் ஆண்டவரே, ஆண்டவரே அந்த பிள்ளைகளை அன்போடும் கரிசனையோடும் நடத்தவும் அவர்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்யறதுக்கும் ஒரு திறந்த வாசல் கிடைக்க உதவி செய்யுங்க. மேல் படிப்புக்காக காத்து கொண்டிருப்பாங்க ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுக்கு அநேக ஸ்பான்சர்ஷிப் எழும்பத்தக்கதாய் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, அவங்க மத்தியில நடைபெறுகிற ஊழியங்களை ஆசீர்வதிங்க. அந்த பிள்ளைகள் சிறு வயதிலேயே தேவனை ஏற்றுக்கொள்கிறக்குரிய வாசல்களை கர்த்தர் திறந்து கொடுங்கப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொரு தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்களுடைய எல்லா தேவைகளும் ஆண்டவரே சம்பூர்ணமாய் கர்த்தர் நிறைவேற்றி கொடுக்கும்படியாய் நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்றீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.